mesham,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான், அவரோடு இணைகின்ற சந்திர பகவான், இவர்களால் லாபமும் யோகமும் பெற காத்திருக்கக்கூடிய வீரமும் விவேகமும் மிக்க மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை, அதாவது 30/6/2024 முதல் 6/7/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி மேசராசி என்பவர்களே, உங்கள் ராசியிலே செவ்வாய் பகவானும், ராசிக்கு 2ஆம் இடத்திலே பாக்யாதிபதியாகிய குரு பகவானும், 3ஆம் இடத்திலே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், 4ஆம் இடத்திலே புத பகவானும், 6ஆம் இடத்திலே கேது பகவானும், லாபஸ்தானத்திலே சனி பகவானும், விரயஸ்தானத்திலே ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் 4ஆம் இடத்து அதிபதி. உங்கள் ராசிக்கு 1, 2, 3 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, பொதுவாக சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமும் இல்லை, வேதையும் இல்லை. அதனால் உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அருமையான வாரமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 30/6/2024 அன்று திதி தேய்பிறை நவமி திதி மதியம் 1:30 மணி வரை இருக்குது. அன்று முழுவதும் அஸ்வதி நட்சத்திரம் சித்தியோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து ஆங்கில மாதத்தில் 1ஆம் தேதி ஜூலை மாதம் 1ஆம் தேதி பிறக்கிறது. 1/7/2024 திதி தேய்பிறை தசமி திதி பகல் 11:30 மணி வரை. அதன் பின்பு ஏகாதசி திதி வருகிறது. அன்று முழுவதும் பரணி நட்சத்திரம் சித்தியோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து 2/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலை 9 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி வருகிறது. அன்று முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய நாள்.
அற்புதமான நாள். அடுத்து 3/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு அன்று திதியை பொறுத்தளவுக்கு திரியோதசி திதி, ரோஹிணி நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய அந்த நாள் சுப முகூர்த்த நாளாக வருகிறது. அன்றைய தினம் பிரதோஷ காலகட்டமாக வருகிறது. அருமையான நாள் புதன்கிழமைக்கு. அடுத்து வியாழக்கிழமை 4/7/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறை சதுர்த்தசி திதி, மிருகசீரிட நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள். அன்று மாத சிவராத்திரி. அடுத்து மிக விசேஷம் 5/7/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்று முழுவதும் பூரண அமாவாசை, திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை 6/7/2024 அமாவாசையை முடிந்து வளர்பிறை திதியில் முதல் திதியாக பிரதமை திதி வருகிறது. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாளாக வருகிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மேசராசி என்பதே பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்தனால இந்த வாரம் முழுவதுமே பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். சிறப்பாக இருக்கும். பணப்பொருளாதாரம் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு போல நல்ல பலன்கள் நிச்சயமாக கொடுக்கும். கடன், நோய், வம்பு வழக்குகள் இந்த வாரத்தில் கட்டுக்குள் வரும் அல்லது நீங்கள் அது லாபத்தில் சந்திக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். நிம்மதியான தன்மைகள் நிலவும். இஎம்ஐ கட்டுதல், வட்டி கட்டுதல், தவணை கட்டுதல் இதெல்லாம் சரியான முறையில் அமையறக்கான வாய்ப்புகள் உண்டு. குடுக்கல் வாங்கல நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபமே கிடைக்கும். எல்லா விதமான நன்மைகளும் இந்த வாரத்தில் தொழில் வியாபாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். வியாபாரத்தில் பல நுணுக்கங்கள் உங்களுக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகள் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். குறிப்பாக பங்குச்சந்தை, நூல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள், கலை, அதே மாதிரி கலைத்துறைகள், கட்டடத்துறைகள் இதெல்லாம் சார்ந்த விஷயங்கள். மிக முக்கியமாக சொல்லப்படணும்னா இந்த தொழில் துறையிலேயே புதுசாக ஏதாவது செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதை பயன்படுத்திங்க. அதுமாதிரி வியாபாரத்துலேயும் சரி ஏதாவது புது புது முயற்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதெல்லாம் பயன்படுத்திங்க. ஏன்னா இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிறந்த நன்மையை அடையக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு பலமான வாரம். எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு சகாயமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ஆதாயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் இன்னும் அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும்.
அடுத்து மாணவர்களுக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்த புதவான் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரப்போகிறார். கல்வியில் ஏற்றத்தை தரப்போகிறார். இப்போ தான் வந்து அந்த புதிய கல்வி ஆண்டு உங்களுக்கு துவக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் உங்களுக்கு கல்வியில் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா சிறு சிறு குழப்பத்தை கொடுத்தாலும் ஆர்வத்தோடு படிக்கிறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆசிரியர் மாணவர் உறவில் சுமூகத்தன்மைகள் நிலவும். சக மாணவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தேவையற்ற சில விஷயங்களில் தலையிடாது இருந்தால் அது இன்னும் பலன் அதிகமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. உடல்நிலைகளில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. உடல் சார்ந்த விஷயங்கள், மனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிக அளவில் வந்து டென்ஷன் இல்லாமல் இருந்தாலே இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மேசராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்தில் சுபமான யோகங்கள் நிறைய கிடைக்க போகுது. ஏன்னா இந்த வாரம் முழுவதும் பூராமே சித்த யோகம் தான் வருது. ஒரே ஒரு நாள் தான் மரண யோகம். ஆனால் இந்த சித்த யோகத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. சுப முகூர்த்த நாள் வருகிறது. ஆனி மாதத்து சுப முகூர்த்த நாள். இவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டீங்கன்னா இந்த வாரத்தில் சுபமங்கல யோகத்தை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் பலமாகவும் லாபத்தை எதிர்பார்த்தும் காத்துக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. காதலர் இருவர் கருத்து ஒருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்று சொல்வார்கள். அதுபோல் 5, 7 தொடர்பு மூன்றாம் இடத்தில் அமர்ந்த காரணத்தினால உங்களுடைய புது முயற்சிகள், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்யக்கூடிய புது முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். புத்திரபாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய யோக பலங்கள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு எதிர்பார்த்த பண வரவுகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல நன்மைகள் கிடைக்கும். லாப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அப்பேற்பட்ட பலமான இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உத்தியோகர்களுக்கும் நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் ஏகாதசி திதி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அமாவாசை திதி வருகிறது, அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக வந்து திதி, தர்ப்பணம், வழிபாடு இவையெல்லாம் செஞ்சிங்கன்னா இந்த வாரத்தில் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால இந்த வாரம் பலமான வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்து.